உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிப்ய்ச ராகவே கேதவே நமோ நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என திறமை அன்பு பக்தர்களே புரட்டாசி மாத ராசி புலன்கள் இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஏன்னா கண்ணியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாகிடுவார் அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள் புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம் அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னிராசியில் கேது பகவான் இருக்கின்றார் அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி என்ற தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க அப்போ நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அதோடு கூட ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பகவான் மிதுனத்திலும் அதே போல சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் துலாம் ராசியிலே சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கரன் சேர்க்கை ஆனால் அது நீச்ச பங்க மாறிவிடும் அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன ஒன்று புதன் மற்றொன்று சுக்கரன் மற்றொன்று கிரகம் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் நிலையிலே அமைந்திருக்கிறார் குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு கிரகம்தான் எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசிப்பான சொல்ல போகிறோம் அப்படின்னா சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன் அப்போ இந்த கிரக அமைப்புகள்தான் சனி குரு தொடர்பு சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம் ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள் அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள் பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள் அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும் ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள் இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது அதே போல் சூரியன் குரு தொடர்பு இது வந்து பணக்கார யோகம் சனி குரு வந்து பணக்கார யோகம்னா சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு யோகம் அல்லது ஒரு போகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தோம் யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா உங்களுடைய சாட்டு தான் தீர்மானிக்கும் இது பொருந்துமா இது நடக்குமா இது நடக்காதா நடக்காதனா ஏன் உங்களுக்கு நடக்காது நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும் இதெல்லாம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும் இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது அப்போ சனி குரு சூரியன் அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார் சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டநஷ்டங்கள் விலகும் போல் அந்த பிரிவுகள் ஆனால் பிரிந்த உறவுகள் கணவன் மனைவிகள் காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இது மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே கும்பராசி என்பர்களே இந்த மாதம் புரட்டாசி மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைகிறது அப்படின்னு நான் பதிவில் சொல்லியிருந்தேன் குறிப்பாக சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருக்குது அப்படின்னும் சொல்லியிருந்தேன் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசானாலும் ஓடிண்டே இருப்பாங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க முன்னுக்கு வருவதற்காக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆனால் நல்ல நிலைமையில் ஒரு இடத்துல போய் உத்தியோகத்தில் உட்காந்துருவாங்க அதுதான் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குமே ஆனால் நிலையான உத்தியோகம் உண்டு கௌரவமான அவங்க உழைப்புக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும் நல்ல ஒரு அந்தஸ்தான இடத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பார்கள் பார்க்கறத்துக்கு நல்ல பேர் எடுத்துன்னு இருப்பாங்க உள்ளே ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம் நல்ல கௌரவம் இருக்கும் பேர் புகழ் கிடைக்கும் ஆனால் இறுதி வரை உழைத்து சம்பாதிக்க வேண்டிய உக்காந்து சாப்பிட்ற யோகம் இல்லை அவ்வளோதான் விஷயம் கால் மேலே கால் போட்டனும் உக்காந்து சாப்பிட்ற யோகம் இல்லை உழைக்கக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கும் இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் புரட்டாசி மாதம் அதே சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது அப்ப கும்பராசி என்பர்களே யாருக்கெல்லாம் உத்தியோகம் சரியாக இல்லையோ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடுகளாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் ஒரு எஸ்சி எஸ் ஏஇ ஒரு அந்த ரேங்க் எஸ்டிஓ அந்த மாதிரி ஒரு நல்ல ரேங்கில் இருக்கலாம் இல்லை ஒரு சேர்மேன் ஒரு டைரக்டர்ஸ் ஒரு செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி கவர்னர் இன்னும் அதுக்கு மேலே உயர்ந்த பதவிகள் அல்லது பிரைவேட் ஜாப்பில் ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு சிஇஓ அந்த மாதிரி ஒரு நல்ல ரேங்கில் நீங்கள் இருக்கலாம் அப்போது எந்த உத்தியோகம் எனி ஜாப் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் எந்த நாடாக இருந்தாலும் சரிதான் எந்த இடத்தில் நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும் வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் சரியாக கூடிய மாதமாக அமைகிறது அப்படின்னா சொல்லுங்கள் சாமி எனக்கு வேலை பிரச்சனையாக தான் இருக்குது அப்போ எனக்கு சரியாகணும் நான் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அப்போ அதுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ஏன்னா உங்கள் இந்த கர்மா எதனால் உங்களுக்கு ஏற்பட்டது எதனால் இந்த ட்ரபுள் வந்தது இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில் சரி பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இதெல்லாம் அலசி ஆராய வேண்டும் கும்பராசி என்பர்கள் அவள் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் நிலையான உத்தியோகம் கழுத்துக்கு மேலே கத்தி எங்க வேலையில் எப்போ வேலை போகுமோன்ற பயமாக இருக்கு இதுதான் கும்பராசி உண்மையா இல்லையா சொல்லுங்க எப்போ வேலை போகுமோன்னு தெரியல சாமி பயந்து பயந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது கண்ணுக்கு தெரிஞ்சு இத்தனை பேரை நிப்பாட்டுறாங்க அல்லது உண்மையிலேயே எனக்கு வேலை போயிடுச்சு சாமி நான் உங்களை கோயில் கட்டி தான் கும்பிட்ணும் இப்படியே சொன்னாங்க அம்மா இதே மாதிரியே சொன்னாங்க கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் இதே மாதிரியே சொன்னாங்க அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொன்னீங்க சாமி எனக்கு வேலை போயிடுச்சு எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது ஸோ நான் இவ்வளோ தூரம் பண்ணணும் இது லோன் கட்டணும் பசங்களை படிக்க வைக்கணும் ஜென்ஸோட சப்போர்ட் இல்லை சரி எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான பரிகாரங்கள் செய்வித்து நேற்றைய தினம் இருந்து ஒரு நல்ல மெசேஜ் வந்திருக்கு எனக்கு வேலை கிடச்சிருச்சு நான் ஒரு ஒரு பதினேழு ஆயிரம் டாலர் வந்தேன் இப்போ ஒரு லெவன் கே வாங்குறேன் ஒரு ஆயிரம் ஆறாயிரம் டாலர் கம்மி தான் இருந்தாலும் வேறு வழி இல்லை நான் உள்ளே போயிட்டேன் சாமி சந்தோஷமா இந்த ஜனவரி அல்ல தை மாதத்தில் உங்களுக்கு திரும்பவும் அதே சம்பளம் கிடைக்கும் அப்போது வழிபாடு பரிகாரம் உங்கள் ஜாதகம்தான் பேசும் அதுதான் முடிவு பண்ணும் அதுதான் சொன்னதாங்க அப்போ வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரிகள் நடந்துக்கிட்டு இருக்கா சஸ்பெண்ட் இருக்கா அல்லது வேறு ஏதேனும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கா அதை உழைச்சிட்டு உங்களுக்கு சம்பளம் வரலையா அதுவும் நடக்கும் கும்பராசினா வேலைலாம் வாங்கிடுவாங்க சம்பளம் தர மாட்டாங்க ஆறு மாதம் மூணு மாதம் சம்பளம் பெண்டிங்கில் நின்றுட்டே இருக்கும் எப்படி குடும்பம் பண்ணுறது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்கா வேலை வாய்ப்புகள்ல ஏதேனும் வீண்பழி அவமானங்கள் இருக்கா அப்போ வேலை செய்யும் இடத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகிறேன் கவலையே படாதீங்க கும்பராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் அப்போ அதற்குரிய உங்களுக்கான ஆலய வழிபாடுகள் எது என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நிலையான உத்தியோகம் நிம்மதியான உத்தியோகம் உங்களுக்கு வந்து சேரும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் நான் வெளிநாடு போகிறதுக்காக காத்திருக்கிறேன் சாமி வெளிநாடு போகிறதுக்காக பணம் கட்டிட்டேன் விசா எடுத்துட்டேன் ஆனால் என்னால் போக முடியல தடைகள் ஏற்படுது அல்லது ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சாமி என்னால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியலை அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணிட்டேன் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிவிட்டேன் கொஞ்சம் அது ட்ரபுளாக இருந்துகிட்ருக்கு சி இது எல்லாமே சிறு சிறு கால தடைகள் காலத்தால் வரக்கூடிய ஒரு கால தாமதங்கள் கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய தடைகள் இப்போ இது எல்லாத்துக்குமே பைரவர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது இன்னும் கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆய ஆராய்ந்து அதை செய்வீர்களேயானால் நன்மை பயக்கும் சரி வியாபாரம் எப்படி இருக்கும் பிஸ்னஸ் எப்படி இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வெளிநாடுகளில் கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு டாக்டர்ஸ் மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் டாக்டர்ஸ் ஏன்னா நிறைய அங்கே சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்குது நம்ம சொல்கிறோம்னா சனி செவ்வாய் சேர்க்க அங்கே எந்த மாதிரியான ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க எதிரிகளுடைய தொந்தரவுகள் எப்படி இருக்குது இதெல்லாம் அவங்கள்ட்ட பேசும்போது ஃபோனை எடுத்த உடனே அவங்க சொல்லுவாங்க அதே போல் அட்வொகேட்ஸு ஆடிட்டர்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய நிறுவனங்கள் கம்பெனிஸு ஃபேக்ட்ரிஸு ஸ்கூல் காலேஜஸ் எஜுகேஷன் செக்டர்ஸு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஷோரூம்ஸு கோல்டு டெக்ஸ்டைல்ஸு ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட்டு மெயினாக விவசாயிகள் விவசாயத்தை தான் நம்ம அதிகமாக சொல்லணும் விவசாயிகள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு தொழில் அமை சிறப்பானதாக அமையும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அப்படி தொழில் ஏதேனும் சரியாக இல்லைன்னா கண் முழிச்சுக்கோங்க பிரச்சனை உங்களுக்கு தான் கும்பராசிக்கு இல்லை தனிப்பட்ட உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம் அந்த ஜாதகக் குளாராக காலநேரமாக இல்லை வேற ஏதேனும் மறைமுகமான பிரச்சனையா அப்படிங்கிறத நீங்கள் இமீடியட்டாக செக் பண்ணிட்டு அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறது நல்லது கும்பராசி என்பர்களே அப்போ பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் இன்கம் சிறப்பானதாக இருக்கும் நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும் அதே போல் கடன் சுமைகள் குறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் இதெல்லாம் ஆப்போசிட்டாக நடந்ததுன்னா அப்போ உங்கள்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது உங்கள் ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குது உங்கள் தலையெழுத்து தான் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் குடும்ப உறவுகளிடத்துலே நல்ல அநுன்யம் ஏற்படும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு நல்ல ஒரு சந்தோஷமான இணைப்பு ஏற்படும் கும்பராசி அன்பர்களே அதே போல செய்வினை கோளாறுகள் ஆரோக்கிய குறைவுகள் மெயினாக இந்த கும்பராசி அன்பர்கள் இதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னா ஆரோக்கிய குறைவுகள் எதேன்னா ஆப்ரேஷன்ஸ் வருதா தொடர்ந்து எதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்துக்கிட்டே இருக்கா சிறு சிறு விபத்துக்கள் நடந்துக்கிட்டே இருக்கா நிறைய அடிபட்டுக்கிட்டே இருக்கும் கீழே உழுதுகிட்டே இருப்பாங்க அப்போ இதெல்லாம் ஒரு செய்வினை கோளாறுகளாகவோ இல்லை மறைமுகமான பிரச்சனையாகவும் இருக்கும் அப்போ அந்த வீட்டில் ஒரு இடதோஷ பிரச்சனையாக இருக்கலாம் நம்ம எத்தனையோ வெளியூர் வெளி மாநிலங்கள்லாம் போய் நம்ம அதை யாகங்கள் செய்துட்டு வரோம் அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது சிறப்பு கும்பராசி அன்பர்களே இறுதியாக திருமண பாக்யம் திருமணத்தை பொறுத்தவரையிலே ராசிக்கு நாலாம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான் சிறப்பான முறையில் சுக்கரன் திரிகோண தொடர்பில் அப்போ ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வரன் அமைவது சிறப்பு திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் அந்த இரண்டாவது திருமணத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கால தாமதமான திருமணம் பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசாது நாற்பத்தி ரெண்டு வயசாது இன்னும் கல்யாணம் ஆகலை வயோதிக திருமணங்கள் வயோதிக பருவத்தில் வரக்கூடிய காதல் அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே சிறப்பாகவே உள்ளது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு எந்த மாதம் புரட்டாசி மாதம் குரு சூரியன் தொடர்பால் அல்லது சனி செவ்வாய் தொடர்பால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உருவாக வாய்ப்புகள் உண்டு இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கலாம் ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுடைய தேவைகள் என்ன உங்களுக்கு என்ன வேணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்